வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். ஒரு பெரிய வேதனைக்குரிய செய்தி. ஏற்கனவே ஒரு வாரம் 10 நாளாக நான் எந்த ஒரு அப்டேட்டும் இதை பற்றி நான் கூட பேசவும் இல்லை. கேரளால ஆன இந்த பெரிய பாதிப்பு, ஒரு பேரழிவுனே சொல்லலாம் அந்த வார்த்தையை, அந்த அளவுக்கு பாதிப்பு. நிறைய மழைகள் வந்து சரிஞ்சு, அதே போல பார்த்தா வெள்ளம் புகுந்து, கிராமங்கள் அழிஞ்சு, குடும்பங்கள் கொத்து கொத்தா இறந்து, பெரிய வேதனையான விஷயம். மக்கள் பார்த்தா அங்கங்க பார்த்தா பிரார்த்தனைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல அரசும் தனியார்களும் சேர்ந்து அந்த பேரிடர் மேலாண்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைப்புகள் போய் மக்களை காப்பாற்ற போராடுறாங்க. அதுல போனவங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. இதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலேயே நம்ம எவ்வளோ பெரிய ஒரு இயற்கை சீற்றத்தினோட பிரச்சனையில இருக்கிறோம் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம உணர்றோம் இல்லைங்களா. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி ஒரே ஒரு விஷயம் வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இது பேரழிவுங்கிறத தாண்டி நீண்ட காலமா பராமரிப்பு இல்லாம போனதுனால வந்த பிரச்சனை. ஏன்னா மலைகள் இருக்குது, மரங்கள் இருக்கு, இதுல கையை வச்சுட்டா இயற்கைக்கு எதிராக நம்ம என்ன செஞ்சாலும் அது திரும்ப நமக்கு பெரிய பாதிப்பா வரும்னு அந்த மக்கள் உணராம இருந்ததுதான். மக்கள்னு சொல்ல முடியாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம்னு வச்சுங்களேன். அந்த கேரளாக்கே இந்த நிலைமை, நம்ம நிலைமை நினைச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல மலைகளை ஃபுல்லா குடையிறாங்க, காடுகளை ஃபுல்லா அழிக்கிறாங்க, மரங்களை ஃபுல்லா வெட்டுறாங்க. இங்கெல்லாம் இந்த மாதிரி பாதிப்பு வந்தா நம்ம எந்த நிலைமைக்கு ஆளாகும் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நடந்தது மட்டும் இல்லை, நீ நடக்காம வச்சுக்கணுமா இல்லையா? வெறும் பிரார்த்தனைகளை பண்ணிக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து போராடி ஒரு ஒரு முறை எத்தனை முறை நம்ம காப்பாற்ற போறோம் இல்லைங்களா? இது இயற்கை சீற்றம்ன்றதை தாண்டி இது வந்து அரசுகள் சேர்ந்து அந்த மண்ணையும் மக்களையும் வந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு, அவங்க விட்டுட்டாங்க. இந்த இயற்கையை காப்பாத்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கே வந்திருக்காது. மரங்களை வெட்டினது, மலைகளை குடைஞ்சது இன்னைக்கு எங்க போய் முடிஞ்சிருச்சு பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும், இன்னும் சொல்லப்போனா ஒவ்வொரு ஊர்கள்லையும் இருக்கிறவங்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இனியாவது நம்ம வராம மலைகளை காக்கணும், மரங்களை பாதுகாக்கணும். இயற்கை சீற்றங்கள் வந்து வராம இருக்கிறதுக்கு இதுகளை பார்த்தாலே நமக்கு போதும்.